டேட்டிங் ஆப் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட வந்து இந்தியாவில் பத்துக்கும் மேற்பட்ட டேட்டிங் ஆப்புகள் வந்து புழக்கத்தில் இருக்குது. அந்த பேர்ல நான் சொல்ல விரும்பலை. அதனால வந்து என்ன நடக்குது அப்படின்னா வந்து பெண்கள் வந்து இப்போ நிறையா கல்லூரிகளை படிக்கிறாங்க, வேலைகளுக்கு உள்ளூர்லேருந்து வெளியூரில் வந்து தங்கி படிக்கிறாங்க. அந்த நேரங்களில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து அவங்க அவங்க சார்ந்த தகவல்களை அந்த ஆப்பில் போடுறாங்க. ஆண்கள் வந்து அவங்கள அணுகுறாங்க. பெண்கள் வந்து கொஞ்சம் பேசி வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இது டேட்டிங் ஆப்பு, கல்யாண காதலிச்சு கல்யாணம் பண்ணா கூட பரவாயில்ல, இந்த அந்த கயவர்களை நம்பி இவங்க வந்து கார்களில் வாகனங்களை ஏறி போறாங்க. அதனால வந்து பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நிறைய நடக்குது. நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிறோம். கடந்த நவம்பர் ரெண்டாம் தேதி கூட வந்து பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ரெண்டு பேருமே வந்து காவல்துறையோட நெருங்கிய உறவினர்கள். ஒருத்தர் வந்து மகன் சொல்றாங்க, இன்னொருத்தர் வந்து தங்கச்சி மகன் சொல்லி சொல்றாங்க. அதனால அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கல, கைது பண்றாங்க. கைது பண்ண உடனே வந்து ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் வந்து பெயில வந்து ரிலீஸ் பண்றாரு. இது ரொம்ப தவறு. நடந்தது பாலியல் வன்கொடுமை, அதுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பெண்கள் தான் இனிஷியேட் பண்றாங்க, அவங்க தான் அக்ரஸர் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதனால வந்து தவறு செய்வதற்கான வாய்ப்புகளை நம்மளே வந்து உருவாக்கி கொடுக்க கூடாது. ஒரு அப்பாவா வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க விரும்புறோம். டிக்டாக்லாம் தடை செஞ்சீங்க, சீனாவை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி அதை வரவேற்கத்தக்கதான் நாங்க நாங்க வந்து மகிழ்ச்சி அடைகிறோம். அதே மாதிரி இந்த டேட்டிங் ஆப் பத்துக்கும் மேற்பட்ட டேட்டிங் ஆப் இருக்கு, அதை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்க விரும்புறோம்.
இப்போ மத்திய அரசும் மாநில அரசும் கூட்டா செய்யணுமா, இல்லை மத்திய அரசு மட்டுமே செய்ய முடியுமா இது?
இல்லைனா இது முழுக்க முழுக்க வந்து தகவல் தொழில்நுட்பம் சார்ந்தது, நான் டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் சேர்ந்து வருது. நாங்க மாநில அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். மாநில அரசு இது மத்திய அரசோட சேர்ந்து பெண்கள் ஐம்பது விழுக்காடு பெண்கள் இருக்கிறாங்க. அதுல இந்த பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய பெண்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்களுடைய பாதுகாப்பை வந்து உறுதி செய்யணும். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உறுதி செய்ய முடியும்.
அதே போல் இப்போ தமிழ் இது கோவை மாநகர காவல்துறை வந்து ஒரு ஏழு பிங்க் நிற கால் டாக்ஸி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இன்னைக்கும் கூட ஒரு பொண்ணை ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க.
ம்
எப்படி பார்க்குறீங்க இதில்?
இல்ல, அது வரவேற்கத்தக்கதுதான். ஆனா அது மட்டும் போதுமானதா இல்லை இல்லைண்ணா, போதுமானதா இல்லை இல்ல. பெண்களுக்கான பாதுகாப்பு, சாலையில நடந்து போகக்கூடிய பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை. முன்னாடி எல்லாம் வந்து செயினை பறிச்சுட்டு போவான், பொருளோட போயிரும். இப்பெல்லாம் வந்து பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் பெருகி போயிருக்கு. நியூஸ்ல ரிப்போர்ட் ஆகுது ஒன்னு ரெண்டு ரிப்போர்ட் ஆகுது, ஆனா நடக்கிறது நூத்துக்கும் மேற்பட்டது நடக்குது. காவல்துறை அதிகாரிகளே சொல்றாங்க, வந்து எங்க கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி. அதனால அது ஒரு பெரும் சிக்கல், அது ஒரு பெரும் சிக்கல். இதை வந்து மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்துதான் இதை தடை செய்ய முடியும் நாங்க கோரிக்கை வைக்கிறோம்.